ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
நாங்கள் உயிரும் எடுப்போம் ஆசாதி.
சாரி, நாங்கள் உயிரும் எடுப்போம் ஆசாதி அப்படின்னா அப்ப யாரோட உயிரை எடுக்க போறீங்க நீங்க?
விரட்டி அடிப்போம். எங்கள் உரிமை காக்க நாங்கள் உயிரை கொடுப்போம். நாங்கள் உயிரை கொடுப்போம்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வெளியுறவுத்துறை ஆலோசகர் மற்றும் வழக்கறிஞர் திரு Shoukat Ali அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், கிட்டத்தட்ட ஒரு வாரம் தான் இருக்கு எக்மோர்ல. அந்த ஒரு போராட்ட மேடையிலே பார்க்கிறோம், ஆசாதி அப்படின்ற முழக்கம் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு. இது அமரன் திரைப்படத்தை வந்து பல இஸ்லாமிய சார்ந்தவர்களும் வந்து எதிர்த்திருந்தாங்க. இஸ்லாமியரை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி நீங்க தீவிரவாதி அப்படின்னு காட்டியிருந்தது. அந்த முழக்கம் அங்க ஆசாதி அப்படின்றத தாண்டி அங்க யூஸ் பண்ணப்பட்ட பல வார்த்தைகள் வந்து சர்ச்சைக்குரிய விஷயமாக இருக்குது. ஏன்னா பலரும் இதை பத்தி பேசவும் மாட்றாங்க.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வந்து வஃப் சட்டத்தை ஏன் எதிர்க்கிறாங்க? அவங்களோட அமைப்புல வந்து ரொம்ப சேவை நிறுவனங்கள் இருக்கு. வஃப் என்றாலே சேவை தான், அது ரிலீஜியஸ் சேவை. அது எந்த ஃபார்மாக கூட இருக்கலாம். மசூதிகள் கட்டலாம், இல்லை மக்களுக்கு சேவை செய்யலாம். அதுதான் வஃப். வஃபோட இது சேரிட்டி, சிம்பிளாக சொன்னேன் தர்மம். அந்த தர்மம் எதெல்லாம் தர்ம ஸ்தாபனங்களோ அதெல்லாம் வஃப்ல வரும். இவங்க தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வந்து சேவை நிறுவனங்கள் நடத்துகிறாங்க. அவங்களுடைய மாஸ்க்ஸும் இருக்குது. அது எல்லாமே வந்து வஃப்ல தான் வரும். இந்த சேவை நிறுவனங்கள்லாம் வந்து அது எதுனா வந்து வக்ஃப் போர்டில் ரெஜிஸ்டர்டாக இருக்கா? இல்லை. அவங்களுடைய மாஸ்க் இருக்குது, ப்ரேயர் சென்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதுவுமே வந்து ஆட்டோமேட்டிக்லி வஃப்ல தான் வரணும். அது எதுனா வஃப்ல இருக்கா? எந்த ஒரு ஸ்தாபனமும் வஃப் போர்டில் அவர்கள் அதை ரெஜிஸ்டர் செய்யலை.
ஓகே.
அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் இந்த விஷயத்தை எடுக்கணும்? ஒன்று, அவங்களுடைய எந்த ஒரு நிறுவனமும் வஃப்ல இல்லை, இவங்க ஏன் எடுக்கணும்? சரி, எங்களுக்கு வந்து எல்லா ஒட்டுமொத்த முஸ்லீம்களோட நலனுக்காக நாங்கள் இதை கையாளுறோம்னா, நீங்கள் வந்து உண்மையிலேயே இங்கே இருக்கிற வஃப்ஸ் இருக்குது, தர்காஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் ஆதரிக்கிறீங்களா? இல்லை, அதை உடைக்கணும், அதை வந்து சின்ன பின்னமாக ஆக்கணும் அப்படின்னு தான் உங்களுடைய ஷிர்க் எதிர்ப்பு மாநாடுல இருந்து எல்லாமே வந்து ஃபோக்கஸ் வந்து தர்கா வழிபாடு, அதை ஒழிக்கணும்னு. தர்காஸே வந்து வஃப் தானே. வஃபோட நிலத்தையே நீங்க ஒரு தர்காவே நீங்க அழிக்கணும்னு தானே ஒரு மாநாடே போடுறீங்க.
அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி வந்து வஃபோட ஆதரவாளராக இருப்பீங்க? நீங்களே ஒழிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆளுங்க. சரி, இப்ப சரி, தர்கா இல்ல மாஸ்க்ஸ்ன்னு வைங்க, அங்க தொழுகிறவங்க எல்லாமே உங்களோட ஐடியாலஜி படி அவங்கெல்லாம் யாரு? நீங்க சொல்றீங்க நாங்க வந்து தௌஹீது ஓரி இறை கொள்கையை வந்து நாங்க வந்து பரப்புவோம், இங்க வந்து ஓரி இறை கொள்கை முஸ்லீம்களே வந்து ரொம்ப ஷிர்க் செய்கிறார், ஷிர்க்னா இணை வைப்பு செய்கிறார்கள் அப்படின்னு. அப்போ இணை வைக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுடைய மசூதிக்கு நீங்க ஏன் அக்கறை காட்டுறீங்க? நீங்க வந்து முஸ்லீம்கள் அக்கறை அவங்க மேல ரொம்ப அக்கறை இருக்குன்னா நீங்க அவங்கள என்ன பழிச்சல பேசுறீங்க? சரி, ஒரு உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துக்கலாம். ரீசெண்டா வந்து ஏர்வாடி தர்கா, அங்க வந்து அது ஒரு பெரிய, அது ஒரு வஃப் தான். அது அதோட நோக்கங்கள் என்னன்னா 10 மொஹரம், இந்த மொஹரம் 10க்கு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா கூட எப்போ 10th மொஹரம்ல வந்து ஒரு மெசேஜ் கொடுப்பாரு. வேர்ல்ட்ல எந்த ஒரு பிரைம் மினிஸ்டரோ இன்க்ளூடிங் முஸ்லீம் பிரைம் மினிஸ்டர்ஸோ ஹெட் ஆஃப் the states கொடுக்கறது இல்ல, அவர் கொடுக்குறாரு. அதோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன? ப்ராஃபட்டோட ஃபேமிலி கிராண்ட்சன், அவருடைய பேரர் இமாம் ஹுசைன் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. அதை நினைவா வந்து இங்க இந்தியாவில பல பல இடத்துல வந்து அதுக்குன்னு வஃப்ஸ் இருக்கு. அந்த வஃபோட இது என்ன நோக்கம் என்ன? இந்த பணத்தை வஃபோட இந்த ப்ராப்பர்ட்டிஸ்ல வர பணத்தை வந்து 10 முகரம்காக செலவு பண்ணணும்னு. அதே நீங்க எதிர்த்தீங்களா இல்லையா? அதெல்லாம் செய்யக்கூடாது, அதெல்லாம் இஸ்லாமுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு 14 வருஷம் அதை நடக்க விடாம ஆக்குனீங்க, ப்ரூட் ஃபோர்ஸ். அப்புறமா அந்த மக்கள் கஷ்டப்பட்டு என்ன பண்ணாங்க, மதுரை ஹைகோர்ட்டை நாடினாங்க. மதுரை ஹைகோர்ட் என்ன சொல்லிச்சு? அந்த ஜட்மெண்ட் இருக்கு, ஹானரபிள் ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் ஜட்மெண்ட் கொடுத்திருக்காரு. என்ன அதுல கிளியரா சொல்லியிருக்காரு இவங்களுடைய இது என்னன்னு. Ervadi town in Tirunelveli district there is a Muslim shrine in the memory of Hussain Hasan Hussain. It is known as Ervadi தர்கான்ற பேரு. அந்த மேனேஜ்மெண்ட்டை வந்து 10 மொஹரம்ல வந்து அவங்க எந்த ஒரு செயல்பாடையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அதை நிறுத்தினது யாரு? தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத். அது கிளியரா இருக்கு.
பட் அவங்க அதுல வைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பண்ற அந்த ட்ரெடிஷன் வந்து இஸ்லாமிய ட்ரெடிஷனாக இல்லை, it's mix of another ரிலீஜனோட tradition உள்ள இருக்கு அப்படின்ற மாதிரி தானே சொல்லியிருக்காங்க.
ரைட், அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பட் அவங்களுடைய கருத்து என்ன? மற்றவங்களோட மேட்டர்ஸ்ல அவங்க இன்டர்ஃபியர் பண்ணலாமா? ஒரு செக்டோட மேட்டர் அது. நீங்க வந்து தீனிக்காதீங்க, இதுதான் எங்களோட இஸ்லாம் இதுதான் நீங்க தீனிக்காதீங்க. அதை ஜட்ஜ் அதான் சொல்றாரு. இவங்க சிவியர் அப்போசிஷன் ஃப்ரம் தௌஹீத் ஜமாத் இருந்தது. அதுல வந்து ரொம்ப தகராறுலாம் நடந்திருக்கு, ரொம்ப கிரிமினல் கேசஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. எந்த கேஸ் இன்னைக்கு பெண்டிங் இல்லை, ஏன்னா சிலது வந்து அக்யூட்ல முடிஞ்சிருக்கு, சில கேஸ் வந்து மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஹைகோர்ட் ஜட்மெண்ட்ல எல்லாமே எழுதியிருக்கு, கிளியரா எழுதியிருக்காங்க.
இந்த சந்தன குடம் எடுப்பது, இந்த குதிரை, இதெல்லாம் வந்து எங்க இந்த இஸ்லாமிக் ட்ரெடிஷன்ல அது கிடையாது. சவுதி அரேபியால ஃபாலோ பண்ற அந்த ஒரு முறை தான் நீங்க இருக்கணும். இவங்க வந்து வேற முறையில இருக்காங்க.
அதுதான் அவர் சொல்றது. Thowheed Jamaat would want Muslims everywhere to practice Islam as in Saudi Arabia. அவரே சொல்றாரு, தௌஹீத் ஜமாத்தோட விருப்பம்னா சவுதி அரேபியால எப்படி இஸ்லாம் பேணப்படுதோ அந்த மாதிரி. அது வந்து அது சரியான ஒரு வியூ ஆஃப் இஸ்லாம் கிடையாது. இதே ஹைகோர்ட் ஜட்ஜ் என்ன சொல்றாரு? There is rich and sublime Sufi tradition. Sufi ட்ரெடிஷனும் இருக்கு, அது அந்த தர்காக்கெல்லாம் இருக்கு இல்லையா? They stand for syncretic culture. ஒருமித்த கல்ச்சருக்காக அவங்க போறார். அவங்களுடைய மனநிலை அப்படி இருக்கு. எல்லாரையும் அகம் பிரம்மசி மாதிரி தான், தத்துவமசி அப்படி இருக்கு இல்லையா? நீ அது சூஃபி கல்ச்சரும் சேம் ஐடியாலஜி தான். அதுல சுல்லைக்குல் அப்படின்னு, சுல்லைக்குல்னா பீஸ் வித் ஆல். என்ன வேதாந்த அத்வைதம் என்ன சொல்லுதோ அதுதான் சூஃபிசமும் சொல்லுது. ஸோ அந்த வியூ பாயிண்ட்டை வந்து இவங்க ஏத்துக்கல. இவங்க ஏத்துக்கலன்னா கோர்ட் சொல்லுது, Thowheed Jamaat want Muslims everywhere to practice Islam. They are not comfortable with the practices acquiring local color and gloss. அவங்களோட ஐடியாலஜி கோர்ட் கிளியரா எனன்சியேட் பண்ணுது. இது வந்து சிங்க்ரெட்டிக் சூஃபி கல்ச்சர், இஸ்லாமோட சிங்க்ரெட்டிக் சூஃபி கல்ச்சரும் இவங்களோட வியூஸ் வந்து கிளாஷ் ஆகுது. The dargah dedicated to Imam Hassan and Hussain is several centuries old, since time immemorial. நமக்கு வந்து நினைவு தெரியாத காலத்துல இருந்து இந்த இது நடந்துட்டு இருக்கு அப்படின்றாரு. தென் அவர் வந்து திருநெல்வேலி கெசட்டியர்ல இருந்து ஒரு கோட்டேஷன்லாம் கொடுக்குறாரு. என்ன, இவங்க வந்து fundamentalist. They have mustered sufficient strength to give an impression that if the Muharram festival is conducted in the customary mode, there would be breach of public order. The district administration caved in அப்படின்னு அப்சர்வ் பண்ணியிருக்காரு. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் 14 வருஷமா வந்து டிஎம்எம்கே TNTJ என்ன சொல்லுதோ அதை தான் கேட்டிருக்காங்க. அவங்களுடைய ஹியூமன், அவங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு இல்லையா, ப்ரொசஷன் எடுத்துட்டு போறதுக்கு, வஃப் சொத்து, வஃபோட வஃப்நாமான்னு சொல்லுவாங்க, வஃபோட நோக்கங்கள் இருக்கு இல்லையா, அந்த நோக்கங்கள் என்ன, அந்த நோக்கங்களையும் இவங்க ப்ரிவென்ட் பண்றாங்க நடக்கக்கூடாதுன்னு. ஒரு வஃபோட நோக்கத்தை நீங்க வந்து ப்ரிவென்ட் பண்ணும்போது நீங்க எப்படி வந்து ஒரு வஃப்க்கு ஆதரவா இருப்பீங்க?
இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஹிந்துவிசம் எடுத்துக்கிட்டு அதில் சில கல்ச்சர்ஸ் இருக்கும். இப்போ சில தீக்காக்கெல்லாம் உள்ள வந்தப்போ தீக்காக்கள் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு இது வச்சிருந்தாங்க.
ம் ம் ம்
ஸோ அதுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணி இப்போ ஹிந்துஸ் வந்து இல்லை, அது எங்களுடைய கல்ச்சர், எங்களுடைய மத சார்பில் வந்து யாருமே தலையிடக்கூடாது.
ம்
ஸோ ஒரு தாலி கட்டுறோம் எதுனா அது எங்களுடைய ட்ரெடிஷன் அப்படின்னாங்க.
ம்
ஸோ அதே மாதிரி இந்த டிஎன்டிஜேவும் இப்போ இஸ்லாம் அப்படின்றது it's and foreign religion அப்படின்னு எடுத்துக்கும் போது அங்கே உண்மையில என்ன நடக்குதோ அந்த ஃபாரின்ல, ஸோ அதான் நம்மளும் கடைபிடிக்கணும் அப்படின்ற ஒரு இதாக எடுத்துக்க முடியாது இது அந்த ஒரு சென்ஸ்ல.
No, see, Islam is a foreign religion இவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே என்ன நடக்குதோ இதுதான் நம்ம பண்ணணும்னு. லாஸ்ட் இன்டர்வியூல கூட அதான் சொன்னேன். இஸ்லாம் வந்து நபிகள் இருக்கும் போதே வந்து இங்க தமிழ்நாட்டுக்கு தட் அப்போ சேரன் வந்துடுச்சு. அப்போ அவங்க வந்து இங்க இருந்தாங்க. அப்போ அது வந்து நம்ம ஏலியன்னு சொல்ல முடியாது. அது இங்க என்ன நடைமுறைக்கு இருந்ததோ அதுதான் அப்படிதான் இருக்கும். அந்த ஊர்ல இருக்கிற நடைமுறையை இங்க வந்து பின்பற்றணும்னு சொல்ல முடியாது. பிளஸ் அவங்க சொல்ற விஷயம் வந்து இது வந்து சவுதி அரேபியாலே வந்து அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டம் எப்போ வந்தது? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கண்ணோட்டம் இல்லை. எப்போ வந்து அங்க ரூல் 1932ல அந்த ஒரு ஃபேமிலி இருந்தது. எப்போ வந்தாங்களோ அவங்க தான் அந்த ஐடியாலஜியை வந்து இம்போஸ் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி அங்கேயே அந்த மாதிரி ஒரு ஐடியாலஜி இல்ல.
ஓகே.
சரி, இவங்க தர்கா இருக்கக்கூடாது, அது இருக்கக்கூடாதுன்னு சொன்னா மக்கா மதீனாலே என்ன இருக்கு? அங்கேயே ப்ராஃபட்டோட கிரேவ் தானே இருக்கு, அங்கேயே ஒரு தர்கா தானே இருக்கு. ஸோ இவங்க வந்து 1932க்கு அப்புறமா வந்த ஒரு மூவ்மெண்ட் இருக்கு இல்லையா, சவுதி அரேபியால ஒரு மூவ்மெண்ட் இருக்கு பாருங்க. அந்த மூவ்மெண்ட்டை தான் இவங்க இஸ்லாம்னு சொல்றாங்க.
இப்போ இந்த ஒரு விஷயம் நடந்தது சென்னையில எக்மோர்ல, சென்ட்ரல் ஆஃப் the சென்னைன்னு சொல்லலாம்.
ம் ம்
ஸோ அங்க நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வாரம் நம்ம பார்க்கிறோம், பிராமணர்கள் சார்பாக அவங்க ஒரு போராட்டத்தை பண்ணி அதுல கஸ்தூரி அவர்கள் பேசின ஒரு விஷயம் பல சர்ச்சைக்குள்ளாய் அவங்க வந்து ஜெயில் பண்ண அளவுக்கு கைதுக்கு வந்து கொண்டு வச்சிடுச்சது.
ம் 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 ம்
ஆனா அதே இடத்துல தான் இந்த ஒரு விஷயமும் நடந்தது. ஏன்னா இது ஆசாதி வக்போர்டை தாண்டி அங்க யூஸ் பண்ணப்பட்ட பல வார்த்தைகள் வந்து கொஞ்சம் இதான வார்த்தைகள் தான்.
எஸ் எஸ் எஸ்.
எஸ், ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்த ஒரு கவர்மெண்ட்டோ யாருமே ஏன் இதுல பேசல? ஏன்னா கஸ்தூரியை விட இது வந்து ரொம்ப ஒரு பாய்சனஸ் வேர்ட்ஸா இருந்தது இவங்க யூஸ் பண்ணது. ஏன் அந்த அளவுக்கு இதை பார்க்கப்படல இந்த ஒரு விஷயம் கவர்மெண்டால?
நீங்க கேட்கிற கேள்வி ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஏன்னா அதுல எடுத்த ஒரு கோஷம் என்ன இருக்குன்னா, வக்ஃப் போர்டுக்கு எதிராக இருந்துகிட்டே வந்து ஆசாதி ஆசாதின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம அவங்க கிட்ட கேட்டா இல்ல நாங்க ஆசாதின்னு சொன்னது வந்து இந்த சட்டத்துக்கு அகேன்ஸ்டா ஆசாதி ஃப்ரீடம் அப்படின்னு ஒரு விளக்கம் அவங்களால கொடுக்க முடியும். பட் அவங்க ஒரு வேர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க, நாங்கள் கொள்வோம் அப்படிதானே இருக்கு.
ஆமா,
வேர்டு வந்து என்ன இருக்கு, நாங்கள்
நாங்கள் உயிரும் எடுப்போம் ஆசாதி.
சாரி, நாங்கள் உயிரும் எடுப்போம் ஆசாதி அப்படின்னா அப்ப யாரோட உயிரை எடுக்க போறீங்க நீங்க?
விரட்டி அடிப்போம். எங்கள் உரிமை காக்க நாங்கள் உயிரை கொடுப்போம், உயிரை கொடுப்போம்.
யாரெல்லாம் இந்த சட்டத்துக்கு சப்போர்ட்டா, நான் இந்த சட்டத்துக்கு சப்போர்ட்டா இருக்கேன், ஏன் உயிர் எடுக்க போறீங்க? மத்த யாரெல்லாம் இந்த சப்போர்ட்டுக்கு சப்போர்ட்டா இருக்காங்களோ சட்டத்துக்கு, அவங்களெல்லாம் உயிர் எடுக்க போறீங்கன்னு கிளியரா நீங்க டிக்ளேர் பண்ணிட்டீங்க. இந்த டிக்ளரேஷன் வந்து terrorist act, unlawful activity, section 153A, இப்போ இருக்கிறது 196, 113 BNS வரணும், தென் செக்ஷன் 13 UAP வரணும். ஏன்னா it's challenging national இன்டெகிரிட்டியை சேலஞ்ச் பண்ணுது, கொண்டுடுவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடியே இவங்க 3 பேர் இதே அமைப்பு வந்து ஒரு 3 judges full bench, Karnataka full பெஞ்சுக்கும் இதே மாதிரி சொன்னாங்க, நான் உங்க உயிரை எடுப்போம், நீங்க ரோட்ல போயிட்டு இருப்பீங்க உங்களுக்கு தெரியாது, ஏன்னா அந்த ஹிஜாப் ஜட்மெண்ட்ல இதே மாதிரி பேசுறது கர்நாடகா கவர்மெண்ட் கேஸ் ஃபைல் பண்ணாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் கேஸ் ஃபைல் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாமே அரெஸ்ட் ஆனாங்க. அரெஸ்ட் ஆயிட்டு they said ஒருத்தர் வந்து பெயில் வாங்கும் போது இல்லை என்னோட குழந்தை இறந்துட்டு ரொம்ப யங்ஸ்டர் இறந்துட்டான், அதனால எனக்கு மனசு வந்து சரியில்லை, அதனால இந்த மாதிரி பேசிட்டேன்னு கூட அவர் ஒரு பெயில் அப்ளிகேஷன்ல ஃபைல் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ
ஏன் இந்த ஜமாத் மேல, இந்த TNTJ மேல ஏன் இந்த தமிழக அரசு துரிதமா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல? ஏன்னா உயிரையும் எடுப்போம் அப்படின்ற வார்த்தை ரொம்பவே ஒரு பயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா?
ஆமா, எல்லாருக்குமே எல்லாமே இப்ப யாரெல்லாம் இப்ப என்ன ஆச்சுன்னா, யாரெல்லாம் இந்த சட்டத்துக்கு சப்போர்ட்டா இருக்காங்களோ அவங்களெல்லாம் நாங்க கொல்வோன்றது தான் அர்த்தம். ஜெனரல் பப்ளிக், இது வந்து டெரரிசம் தான், inciting threatening the general public. யாரெல்லாம் இந்த இதுக்கு சப்போர்ட்டா இருக்காங்களோ, மேபி அது வந்து எனி பார்ட்டியா இருக்கலாம். நான் ரொம்ப பேர் வந்து இதனால வக்ஃப் போர்டால ரொம்ப பாதிச்சு இருக்கிறாங்க. இந்த பிஆர்ல வந்து இந்த வக்ஃப் போர்டோட பிஆர்னு நான் சொன்னேன் இல்லையா, that is proforma. அதுல வந்து தேவையில்லாத சில இதெல்லாம் வந்திருக்கு, சில எஸ்ஆர் நம்பர்ஸ், சர்வே நம்பர்ஸ்லாம் வந்திருக்கு.
ஓகே.
சில சர்வே நம்பர்ஸ் வந்திருக்கு சரியா, பட் ஆனா ரெஜிஸ்ட்ரேஷன் எஸ்ஆர்ஓ ஆஃபீஸ் வேற தப்பா இருந்திருக்கு. அவங்களெல்லாம் வந்து ஜீரோ வேல்யூ பண்ணி அவங்கள வந்து டிரான்சாக்ஷன் ஸ்டாப் பண்ணிருக்காங்க. அவங்களும் எதிர்க்கிறாங்க. நான் ஜேபிசி நடக்கும்போது நான் என்ன கண்ணால பார்த்திருக்கிறேன். ஃபார்மர்ஸ் அசோசியேஷன் ரொம்ப பேரு, கிட்டத்தட்ட அபவுட் 2000 3000 இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் உள்ள ஃபார்மர்ஸ் அசோசியேஷன், அவங்களுக்கு இந்த அசோசியேஷன் லேண்ட்ஸ், ஃபார்மிங் லேண்ட்ஸ்ல எல்லாம் பிரச்சனை இருந்தது, அவங்களும் வந்திருந்தாங்க. ஏன்னா அவங்ககிட்ட டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. 1920ஸ்ல இருந்து 19 ஒருத்தர்கிட்ட 1911 டாக்குமெண்ட் இருக்கு. அப்போல இருந்து அவங்க வந்து அந்த கல்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. சடனா வந்து யாரோ ஒரு 400 300 இயர்ஸ்க்கு முன்னாடி யாரோ ஹைராத் வஃப் கொடுத்தாருன்னு சொல்லி அது வந்து வித்தவுட் எனி டாக்குமெண்டேஷன் அவங்க எழுதி வச்சிருப்பாங்க பிஆர்ல. தெர்ஃபோர் இது எல்லாமே வந்து எங்களுடைய ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அவங்களும் அப்போஸ் பண்ணுவாங்க. அவங்க அப்போஸ் பண்ணா நீங்க அவங்களையும் கொலை பண்ண போறீங்களா? Not just பிஜேபின்னு மட்டும் எடுத்துக்க வேண்டாம்.
ஓகே.
சோ மெனி வஃப்ஸ் அதை வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா நீங்க வக்ஃப் போர்ட்ல நீங்க என்னென்ன பண்றீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். பழைய வக்ஃப் போர்ட்ல என்னென்ன நடந்தது, எந்த மாதிரி எல்லாம் வந்து ட்ரிபுனல் ஒரு ஆர்டர் கொடுக்கும், இவங்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணுங்கன்னு. நாங்க அதெல்லாம் கேட்க மாட்டோம். நாங்க யாரை நினைக்கிறோமோ அது வந்து நாங்க அவங்கள தான் அப்பாயிண்ட் பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் இருக்கு. கண்டெம்ட் எவ்வளவு கண்டெம்ட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க அவங்க. பழைய போர்டு வந்து 5-6 கண்டெம்ட்ஸ் ஏதோ இருக்கு. இப்போ ரீசெண்டா கூட ஒரு கண்டெம்ட் வந்தது அவரால தான், பழைய சேர்மனால. ஸோ இந்த இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா, இதெல்லாம் எதிர்க்கிறவங்க ரொம்ப பேர் சொல்றாங்க இந்த மாதிரி ஒரு ஆக்ட் வரணும், இவங்க ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க, இவங்க என்ன வேணாலும் பண்றாங்க, எங்களோட இதெல்லாம் ஒர்க்ஸ் எல்லாம் டேக் ஓவர் பண்ணி they are giving to இந்த ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போகுது. யாரெல்லாம் அவங்கள எதிர்க்கிறாங்களோ அவங்களையும் தானே இவங்க கொலை பண்ற மாதிரி தானே. எனக்கு தெரிஞ்சு நால்பந்த் பழைய செக்ரட்டரி இருந்தாரு, அவரு இதை welcome பண்றாரு. அப்புறமா டென்கனி கோட்டை எல்லாமே வந்து இது வக்ஃப் போர்டோட எக்ஸ்ட்ரீம் பவர்ஸ் இருக்கு பாருங்க. That is நீங்க வந்து வக்ஃப் போர்டு ஒரு ஆர்டர் கொடுத்துட்டா ட்ரிபுனல்ல தான் அதை சேலஞ்ச் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இது இருக்கு. அதுவும் நேரோ காம்பஸ்ல தான் நீங்க சேலஞ்ச் பண்ண முடியும். இது வந்து எப்படி, இது வந்து டெக்னிக்கலா தான் சேலஞ்ச் பண்ண முடியும், சூட் கிடையாது. சூட் வழியா அதை சேலஞ்ச் பண்ண முடியாது. சரி, ஒருவேளை இது டெக்னிக்கலா சேலஞ்ச் பண்ண சூட், இந்த இப்போ வர சட்டம் வந்து இது சூட்டா மாத்த போறாங்க. It is not a technical இது கிடையாது. அது சில பேர் சப்போர்ட் பண்ணலாம், சம் முஸ்லீம் ஆர்கனைசேஷன்ஸ். அப்போ அவங்க தர்கா சப்போர்ட் பண்ணலாம், அப்போ அவங்களையும் நீங்க கொலை பண்ணுவீங்களா? ஸோ இதுல வந்து ஹிந்து முஸ்லீம் அந்த கிறிஸ்டியன் பாகுபாடே கிடையாது. இப்போ கிறிஸ்டியன்ஸும் அப்போஸ் பண்றாங்க. உங்களுக்கு கேரளால என்ன நடந்தது தெரியும். ஒரு சர்ச்சோட ப்ராப்பர்ட்டிஸே வந்து எங்க ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுலயே ரொம்ப ப்ராப்ளம்ஸ் இருக்கு. எல்லாமே இந்த ஆக்டை வந்து welcome பண்ணா அப்ப அவன் எல்லாம் நீங்க கொலை பண்ணுவீங்கன்னு தானே அர்த்தம்.
அப்ப அவங்களோட அந்த வேர்டுக்கு இங்க இருக்கும் தமிழக அரசு எந்த ஒரு அப்போசிஷனும் தெரிவிக்கல அப்படின்னா டிஎன்டிஜேக்கு இங்க இருக்க தமிழக அரசு வந்து சப்போர்ட்டபிளா இருக்கா?
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா நான் தெரிஞ்ச வரைக்கும் some they are taking actions அப்படின்னு தான் கேள்விப்பட்டேன்.
ஏன்னா இந்த 12 வருஷமாக நீங்க இதுவும் சொல்றீங்க, திருநெல்வேலி ஏர்வாடில 14 இயர்ஸ் அதுவும் நடக்கல அப்படின்னு.
14 இயர்ஸா இன்க்ளூடிங் ஏடிஎம்கே. ம்
இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் தான் இங்க வந்து தொடர்ந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அதை கோர்ட்டே வந்து அப்போஸ் பண்ணிருக்கு, இந்த மாதிரி நீங்க அவங்களுக்கு சப்போர்ட்டபிளா இருந்தனால தான் இது நடக்கல அப்படின்னு.
ம்
ஸோ கவர்மெண்ட் சப்போர்ட்டிங் டிஎன்டிஜேன்ற மாதிரி தானே இது இருக்குது இந்த பார்வை பார்க்கும்போது.
இல்ல, அது நீங்க லோக்கல் இஷ்யூஸை கூட நீங்க பார்க்கணும். லோக்கல் இஷ்யூஸ் எவ்வளவு பவர்ஃபுல், அங்க என்ன டைனாமிக்ஸ் இருக்கு நமக்கு தெரியல. அங்க வந்து எலெக்ஷன் டைனாமிக்ஸ் இருக்கலாம், லா அண்ட் ஆர்டர் டைனாமிக்ஸ் இருக்கலாம். இவங்களை வந்து கொடுத்துட்டா வந்து இவங்க ரொம்ப கம்மியா இருக்காங்க, இவங்க அதிகமா இருக்காங்க. So administration may do anything. அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்து அந்த ஒரு கம்பல்ஷன் இருக்காது. எல்லாமே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஹெட் குவார்டர்ஸ் தான் டிசைட் பண்ணணும்னு இல்லை. அங்கங்க லோக்கல் அவங்க என்ன டிசைட் பண்றாங்களோ that works. But இந்த வார்த்தை வந்து I think action will be taken, because அதுக்கு ஃபைல்ஸ்லாம் மூவ் ஆயிட்டு இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். Definitely if no action is being taken, I will definitely file a case against them. இது வந்து தீவிரவாதம். இதை அப்படியே விட்டுட்டோம்னா it will lead to நம்ம ஸ்ரீலங்கால நடந்த மாதிரியே இங்க நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஸோ அதே மாதிரி இந்த டிஎன்டிஜே வந்து ஒரு 2000, I'm right, 2019 நினைக்கிறேன், ஸ்ரீலங்காவில் நடந்த பிளாஸ்ட்.
ம் ம் ம்
ஸோ அதற்கு வந்து இங்கே இருக்க டிஎன்டிஜேக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு news இருக்கு.
TNTJ தான் ஐடியாலஜிக்கல் ஃபவுண்டர் எஸ்எல்டிஜேக்கு. Sri Lanka terror mastermind was a big follower of Tamil Nadu Thowheed Jamaat அப்படின்னு ஸ்ரீலங்கன் ரெஜினா ஒரு வெரி ஃபேமஸ் ஜேர்னலிஸ்ட் அவர் எழுதியிருக்க, அவங்க ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க 2019ல 8 மார்ச்க்கே எழுதியிருக்கிறாங்க. அமீர் அப்படின்னு சொல்லி காட்டாங்குடியில ஹாஷிம் ஒரு ட்ரஸ்ட் ஒன்று இருக்கு. அந்த ட்ரஸ்ட் அப்துல் ஜவாத் ஆலிம் வலியுல்லா ட்ரஸ்ட் அப்படின்னு. அதுல அவரே வந்து அவருடைய இன்டர்வியூ இருக்கு. அமீர் என்ன சொல்றாருன்னா, காட்டாங்குடியில வந்து அந்த டெரரிஸ்ட் ஹாஷிம் வந்து டிஎன்டிஜேயோட ஐடியாலஜி தான் ஸ்ப்ரெட் பண்ணாரு. அப்புறமா ஒரு பிரேக் ஆனதுக்கு அப்புறமா கூட எஸ்எல்டிஜே தான் இருந்தது.
ஓகே.
ஸ்ரீலங்கன் தௌஹீத் ஜமாத் பிரேக்கவே என்டிஜே, எஸ்எல்டிஜேல வந்து என்டிஜேக்கு போனாரு, நேஷனல் தௌஹீத் ஜமாத் அப்படின்னு. அந்த ஐடியாலஜி பேக்ரவுண்ட் எல்லாம் வந்து TNTJ தான். அப்புறமா இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல கூட Lanka terror abettors from Tamil Nadu audit.
So இந்த அதாவது இங்க சொல்றது இந்த ஸ்ரீலங்கா நடந்த அதோடைய mastermind is a follower of Tamil Nadu Jamaat TNTJ.
ஆமா ஆமா, அது வந்து ஆமா, இது வந்து இவர் நம்ம ஆடிட்டர் சார் குருமூர்த்தி சார் ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காரு Indian Express, Lanka terror abettors from தமிழ்நாடுன்னு.
Okay, இதோடைய ஃபாலோவரா இருந்திருக்காங்க அப்படின்னு.
அதுல வந்து ஒரு ராசிக் அப்படின்னு General Secretary of Sri Lanka National Thowheed Jamaat, SLNTJ, அவர் 2015 அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தும் காமன் ஐடியாலஜி தான், but both bound by common ideology அப்படின்னு 2015ல. சப்சிக்வெண்ட் அவங்க ஐடியாலஜி டிஃபரன்சஸ் இருந்து ஸ்பிளிட் ஆயிருக்கலாம். பட் அந்த ஃபைட், அந்த ஐடியாலஜி இருக்கு பாத்தீங்களா, இதை எதிர்க்கணும், தௌஹீதை நிலைநாட்டணும், அந்த ஐடியாலஜிலாம் ஒரே ஐடியாலஜி தான்.
ஆமா.
தட்ல அந்த பேசிக்ல how they operated, இந்த ஐடியாலஜி எப்படி ஆப்ரேட் பண்ணணுன்றதுக்கு டிஃபரன்சஸ் இருக்கலாம். இல்ல வயலண்ட் ஜிஹாத் பண்ணணும் நம்ம அப்படின்னு ஒரு வியூ இருக்கு. இல்ல வயலண்ட் ஜிஹாத்ல நம்ம வந்து மக்கள் கிட்ட பேச இதெல்லாம் இதை பத்தி சொல்லணும் அப்படின்னு ஒரு வியூ இருக்கு. அவர் வந்து பேசிக் வியூ சேம், பட் அந்த வியூ எப்படி நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க, அந்த ஐடியாலஜி எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்கன்றதுக்கு வித்தியாசங்கள், ஐடியாலஜிக்கலி டிஃபரன்சஸ் இருக்கலாம்.
இப்போ இந்த நடந்த அந்த போராட்டம் இருக்கு இல்லையா, TNTJயோடது.
ம் ம்
ஸோ அந்த போராட்டத்துல ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம். அதாவது அதனுடைய கீழே அந்த கமெண்ட் செக்ஷன் எடுத்து பார்த்தா பலரும் வந்து அதை ஆதரிக்கிறாங்க.
ம்
இஸ்லாம்ஸ் இந்த ஃப்ரீடமா இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க, அதாவது அவங்க என்ன போராட்டத்தை முன்வைக்கிறாங்களோ அதை வந்து ஆதரிக்கும் விதமாக அந்த கமெண்ட் செக்ஷன்ல வந்து பார்க்கப்படுது.
ஒரு கமெண்ட் நீங்க சொல்ல முடியுமா எக்ஸாக்ட்லி இது ஆதரிக்கிறாங்கன்னா எந்த மாதிரி?
லைக் அந்த போராட்டத்தை வந்து இது ஒரு எழுச்சிமிக்க போராட்டம் அப்படின்ட்டு அதை சப்போர்ட்டபிளா பேசுறாங்க.
ஆமா, ரைட்டு. சரி, நான் என்ன சொல்றேன், நீங்க ஆசாதி ஃப்ரம் that ஆக்ட்னு சொல்றதுல ஒண்ணு பெரிய விஷயம் கிடையாது. பட் உயிரையும் எடுப்போம் அப்படின்னு சொல்றது, அப்போ உயிரையும் எடுப்போம்னு சொல்ற வியூ வந்து அப்போ உங்க ஆசாதி எதுக்கு? To kill. எனக்கு ஆசாதின்னா எதுக்கு? நாங்கள் உயிரையும் எடுப்போம் ஆசாதினா எங்களுக்கு வந்து ஃப்ரீடம் வேணும், விடுதலை வேணும். எதுக்கு?
அது கொடுக்கலன்னா அவங்க கொன்றுவோமா?
கொல்றதுக்கு விடுதலை வேணும், கொல்றதுக்கு விடுதலை வேணும்ன்றாங்க. அது எந்த நாட்டுல கிடைக்கும்? அவங்க எந்த மாதிரி நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி நாட்டுல தான் கிடைக்கும்.
இப்போ தௌஃபீத்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒருத்தர் இருக்கணும். லைக் இப்போ ஒரு ஹிந்துசமா இருக்கட்டும், இஸ்லாமிசம், கிறிஸ்டியானிட்டி, எது எடுத்தாலும் அவங்களுக்குன்ற ஒரு கல்ச்சர், ஒரு ஃபாலோவர்ஸம், இதெல்லாம் எங்களுடைய கோட்பாடு, கொள்கைன்ட்டு ஒவ்வொரு ரிலீஜனுக்கும் வந்து ஒவ்வொரு விஷயம் இருக்கும். அதை நீங்க பண்றதும் பண்ணாததும் ஒரு தனிப்பட்ட மனிதனுடையது.
எஸ், திணிக்க கூடாது.
பட் நம்ம யாரையும் திணிக்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயம்.
ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது தௌஃபிக் அப்படின்னு சொல்ற இந்த ஜமாத்துக்கு அவங்களுக்குன்ற ஒரு தனிப்பட்ட இது இருக்கும்.
ம்
ஸோ அவங்க என்ன இது ஃபாலோ பண்றாங்க? ஏன்னா இப்போ அவங்க சவுதி அரேபியா மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ ஈரான்ல பாக்குறோம் குழந்தைகள் திருமண சட்டத்தை வந்து அப்போஸ் பண்ணல, அதை வந்து இது பண்றாங்க. பாக்குறோம் சின்ன குழந்தைங்க they are being pregnant அந்த மாதிரி.
ம்
அண்ட் இன்னொரு விஷயம் நான் வந்து பார்த்தேன், அதாவது ஹிஜாப் போட வந்து மறுக்கிறாங்க இப்போ அங்கெல்லாம். ஸோ அதை மறுக்கிறவங்களுக்கு வந்து சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும், ஏன் ஹிஜாப் போடல, போட வைக்கிறதுக்காக கவுன்சிலிங் கொடுக்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா அது போடலனாலே ஏதோ தவறுன்ற மாதிரி, it need medical சப்போர்ட்ன்ற மாதிரி எல்லாம் அந்த கண்ட்ரீஸ்ல அது பேசப்படுது. அப்படின்றப்போ இவங்க என்ன விஷயத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க, எந்த மாதிரி வாழ்வியல் இருக்கணும் அப்படின்ட்டு இந்த TNTJ சொல்றாங்க.
சரி, டிஎன்டிஜியோட வாழ்வியர் ஜஸ்டிஸ் இந்த ஜட்மெண்ட்ல இருக்கிற மாதிரி சவுதி அரேபியால எந்த மாதிரி ஒரு வியூ இருக்கோ அந்த வியூவை வந்து ஸ்ட்ரிக்டா நம்ம இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இப்போ இருக்கிற சவுதி
ஸோ என்னென்ன விஷயங்கள் அப்படி சொல்ல முடியும்? அதாவது இப்போ ஹிஜாப்ல இருந்து என்னென்ன இப்படிதான் நீங்க இருக்கணும் அப்படின்ற ஒரு இருக்கும் இல்லையா?
அது ஹிஜாப் is one of the aspects. அப்புறமா வந்து இந்த இறை ஓரிரை கொள்கை அப்படின்னு இருக்கு. அதுல வந்து மற்ற மதத்தினரை வந்து அவங்க வந்து சொல்றது அதுதான். அந்த இதுல நீங்க அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா, லைக் இவங்க ஒரு சிறுகுளிப்பு மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடு நடத்தினாங்க. அங்க வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு முதல்ல அதான் நடத்துனாங்க. இவங்க ஐடியாலஜி எப்படி இருக்குன்னா சிம்பிளி அவங்களோட ஆக்ஷன்லயே பார்க்கலாம். நம்ம வந்து சொல்லணும் அவசியம் கிடையாது, இதுதான் அவங்களுடைய ஐடியாலஜின்னு. அவங்க மாறுபடலாம், பட் அவங்களே சொன்னது ஒரு கிரிமினல் கம்ப்ளைண்ட்லயே இருக்கு. அது நான் படிச்சு காட்டுறேன். மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாட்டில் இவ்வழக்கின் 1 முதல் 7 வரையில் உள்ள எதிரிகள் பொதுவான குற்றமுறு நோக்கத்துடன் காவல்துறையினரிடம் மேற்படி மாநாட்டிற்கு அனுமதி வாங்கும் போது தவறான தகவல்களை அளித்து காவல்துறையினர் அறிவித்த உத்தரவுக்கு கீழ்ப்படியாமல் ரோடெல்லாம் பிளாக் பண்ணியிருக்கிறாங்க. உங்க சொல்றது என்ன, நாங்க ரோடெல்லாம் பிளாக் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி நெடுஞ்சாலையில வந்து இது ரொம்ப சிம்பிளான, நான் அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்கிறேன். இது 5/2/2023 தேதி சிறுகனூர் காவல் நிலைய சரகம் திருச்சி சென்னை அங்க தௌஹீத் ஜமாத் இயக்கம் முஸ்லிம் மதத்தினர் சார்பாக நடைபெற்ற மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாட்டில் இவ்வழக்கின் 1 முதல் 7 வரையில் உள்ள எதிரிகள் பொதுவான குற்றமுறு நோக்கத்துடன் இந்திய குடிமக்களின் மத உணர்வுகளை புண்படுத்தும் பொருட்டு வேண்டுமென்றே குரோதமான எண்ணத்தில் மதத்தை அவமதிக்கும் விதமாக உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் பொய்யான தகவல்களை மக்களிடம் பரப்பி செயல்பட்டுள்ளனர். இதனால 4-3 செக்ஷன்ஸ்ல கேஸ் பிளஸ் அவங்க வந்து அந்த கேதர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, கவர்மெண்ட் கிட்ட இருந்து லைசன்ஸ் வாங்கி அதை வந்து அன்லாஃபுல் அசம்பிளின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நீங்க வந்து எல்லா கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ் பண்றீங்க, இது வந்து இதுதான், இது நாங்க வந்து தர்காவுக்கு நீங்க இதுல கிளியரா பார்க்கலாம், தர்கா பேருக்கு களங்கம், இந்திய குடிமக்களின் மத உணர்வுகளை, இது வந்து அக்ராஸ் the spectrum, Muslims மட்டும் கிடையாது. சோ அவங்க ஐடியாலஜி என்னன்னா அதுதான். அவங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி இது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாதுன்னா welcome, நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போங்க, you have right under article 25 of the constitution. ஆனா வந்து இது இன்னொருத்தவங்க மேல தீணிக்கிறது, இது நீங்க வந்து கன்ஃபார்ம், இது நான் சொல்றதை நீங்க ஏத்துக்கலைன்னா தென் எங்களோட தாவா பணி, எங்களோட கன்வர்ஷன் வந்து இதாகும், நாங்கள் போராடுவோம், நாங்கள் ஆசாதின்னு சொல்வோம், அப்புறமா வந்து நாங்கள் கொல்வோம் அப்படின்னு சொல்வோம். இது வந்து இந்த கொலை அப்படின்றது வந்து வெறும் இதுல வெறும் வஃப் ஆக்டுக்கு மட்டும் கிடையாது. இவங்க ஐடியாலஜி இதுல சிரியாலையும் ஈராக்லயும் என்ன பண்ணாங்கன்னு தெரியும். யுஎன்ஏ வந்து இந்த ஐடியாலஜி வந்து பெரும்பாலான முஸ்லீம்களை இந்த ஐடியாலஜி தான் கொண்டுச்சு. பான் கி மூன் யுஎன் ஜெனரல் அப்போ 2014ல யுஎன் ஜெனரல் ஜெனரல் செக்ரட்டரியே சொல்லியிருக்காரு. So it is not something new. இவங்க ஐடியாலஜி தான் வேர்ல்ட் ஃபுல்லா வந்து டெரரிசம் பண்ணியிருக்கு.
இப்ப நீங்க சொல்ற மாதிரியே இந்த TNTJ இவங்க வந்து சேவை நிறுவனங்கள் நிறைய வச்சிருக்காங்க அப்படின்னு, அந்த சேவை நிறுவனங்கள் எதுவுமே வந்து வஃப்குள்ள வரல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதே மாதிரி பள்ளிகளும் உள்ள வரல, மாஸ்கும். அது மட்டும் இல்லாம வேற இஸ்லாம்ஸ்க்காக அவங்க இது பண்றாங்க அப்படின்னா அந்த வஃபையும் இந்த விஷயங்களை இவங்க ஏத்துக்கல இல்லையா? ஸோ அப்படி ஏத்துக்கல அப்படின்ற இதுல இருக்கும்போது எதுவுமே இவங்களை வந்து உள்ள சாரல. ஸோ எதுக்காக வந்து TNTJ இந்த ஆர்ப்பாட்டமும் போராட்டத்தை கையில எடுக்கிறாங்க?
That is government should be very careful. ஏன்னா இவங்க தர்காசை ஒழிக்கணுன்றாங்க. இவங்களோட ஓன் எந்த ஒரு அமைப்பு வந்து வஃப்ல ரெஜிஸ்டர் ஆகல, அதனால அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இல்ல நாங்க மத்த முஸ்லீம்களுக்காக போராடுறோம்னா அட் the same time மத்த முஸ்லீம்களோட எந்த ஒரு தர்காயோ இல்ல அவங்களுடைய மாஸ்கையோ இல்ல நீங்க அந்த மாஸ்க்ல போய் ப்ரே பண்றதில்ல, அதனால உங்களுக்கு தனியாவே ஒரு மாஸ்க் நீங்களே வச்சுக்கிட்டீங்க, அவங்கள நீங்க ஒரு மதிக்கிறதே கிடையாது முஸ்லீம்ஸ்ன்னு. அப்போ நீங்க ஏன் இந்த வஃப் ஆக்டாக போராடுறீங்கன்னா அது ஒரு பெரிய question. It is a security risk. இது ஏன் அவங்க பண்றாங்கன்னா they want to challenge the government. நான் இதுக்கு முன்னாடியே வந்து பங்களாதேஷ்ல எப்படி ஒரு பெரிய கவர்மெண்ட் இதாயிடுச்சோ, கூ வந்ததோ, ஒரு மாஸ் மூவ்மெண்ட் பண்ணி அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட்க்கு எதிராக ஒரு மூவ்மெண்ட்டை இவங்க வந்து பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் அப்போ அந்த உங்க உயிரை எடுப்போம் ஆசாதின்றது அதுதான். நாங்க வந்து கவர்மெண்ட்டுக்காக சாதகமா இருக்கிறவங்களே இந்த ஆக்டுக்கு சாதகமா இருக்கிறவங்கள கொலை பண்ணுவோம் அப்படின்றதுதான். It is open threat to the security integrity of India.
Sir, எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you.